என்னங்க இது, தாய்மையை போற்றக்கூடிய பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரிய சந்தேகமே வருது போங்க. கள்ள காதலுக்கு இடையூறாக இருந்த 4.5 வயது பெண் குழந்தையை கொலை செய்த தாய் மற்றும் கள்ள காதலன் கைதாகி இருக்கிறாங்க. கோவை இருகூர் பகுதியை சேர்ந்த தமிழரசு என்ற இளம்பெண் திருமணமாகி தன்னுடைய 4.5 வயது குழந்தையோட அதே பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க கணவரோட கருத்து வேறுபாடு காரணமா தனியா வாழ்ந்துட்டு வராங்க. தமிழரசி கட்டிட வேலைக்கு சித்தாளா போயிட்டு வராங்க. அந்த இடத்துல கட்டிட வேலை செய்து வரும் வசந்த் என்பவரோட சில மாதங்களா இவங்க பழகிட்டு வராங்க. இந்நிலையில இப்போ ரீசண்டா 4.5 வயது அபர்ணாஸ்ரீ என்ற பெண் குழந்தை மர்மமான முறையில உயிரிழந்திருக்கு. இதைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கிருந்த தமிழரசியை பிடித்து வந்து கோவை ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய கோவை மாநகர கிழக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல வச்சு விசாரணை செஞ்சாங்க. அப்ப குழந்தை அழுதுட்டே இருந்ததாகவும் அப்போ அவங்க அடிச்சதால குழந்தை இறந்துட்டதாகவும் தமிழரசி சொல்லியிருக்காங்க. இதையடுத்து காவல்துறையினர் தமிழரசியிடம் தீவிர விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. மேலும் அங்க வசித்து வரக்கூடிய இருகூர் பகுதிக்கு நேரில் போயிட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையிலும் ஈடுபட்டாங்க. இந்த கொடூரமான சம்பவத்துல குழந்தையின் தாயான தமிழரசியிடம் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால அவரை விட்டு நான் தனியா என்னோட மகளோட வாழ்ந்துட்டு வரேன், கட்டிட தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய தமிழரசி அதே இடத்துல பணிபுரிந்த வசந்த் என்பவரோட கடந்த சில மாதங்களாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த உறவுக்கு இடையூறாக இருந்த அந்த 4.5 வயது பெண் குழந்தை அபர்ணாஸ்ரீயை கொலை செய்துள்ளது இப்போ விசாரணையில தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தையின் உடற்கூறு பரிசோதனையில குழந்தையின் கழுத்தை நெரித்து கொலை செய்தது உறுதி செய்யப்பட்டிருக்கு. குழந்தை தொடர்ந்து அழுதுட்டே இருந்ததாலையும் அதை தாங்க முடியாமல் அடித்ததாகவும் தமிழரசி ஆரம்பத்துல வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க. ஆனா குழந்தையின் பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. தமிழரசியோட தொடர்புல இருந்த வசந்த் என்பவரையும் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. மேலும் இது பற்றி அவங்க கிட்ட காவல்துறையினர் தற்போது கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. கள்ள காதலுக்கு இடையூறாக இந்த குழந்தை இருந்ததாகவும் அதனாலதான் குழந்தைய கழுத்தை நெரிச்சு கொன்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு தகவல் வந்திருக்கு. பிரியாணி மாஸ்டருக்கு ஆசைப்பட்டு குழந்தையை கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல அபிராமிக்கு வாழ்நாள் சிறை விதிக்கப்பட்டது. இந்நிலையில அதே போன்ற கோவையில கள்ள காதலுக்காக பெற்ற 4.5 வயது பெண் குழந்தையை தாயே கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவம் கோவையில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.